ஆண்மனை அப்படின்னா பெண் இருக்கக்கூடாதுங்கிற அவசியம் இல்லை.
ம்.
அங்கே வந்து ரெண்டு ப பசங்க இருப்பாங்க.
அதுதான் ஆண்மனை.
அது முழுக்க முழுக்க ஆண்மனை.
ஓகே.
அந்த இடத்துல எப்படி கொடுக்கணும்னா, பல வருடங்களாக ஓடி அந்த வீட்டை விற்று செலவு பண்ணவங்களா இருக்கிறாங்க, கோர்ட்டு கேஸுக்கு கடைசி வரைக்கும் முடியாதவங்க இருக்கிறாங்க.
ஆமா. கரெக்ட்.
அப்போ எல்லைகள் அப்படிங்கிறத நம்ம எப்படி தீர்மானிக்கணும் அப்படிங்கிறது வாஸ்துல தெரியணும்.
ம்.
இப்போ கோயில்களுக்கு பன்னெண்டு ஆண்டுகளுக்கு ஒருக்கா வந்து கும்பாபிஷேகம் பண்ணுறோம், புனரமைச்சு பண்ணுறோம் பண்ணுறோம் வீடுகளுக்கு யாராவது நினைக்கிறாங்களா?
ஆமா, புனரமைச்சு ஒரு கும்பாபிஷேகம் பண்ணிடுறாங்க. ஆமா, ஆமா. அளவுகள் உண்டு, இந்த குழி பொருத்தம் அப்படிங்கிறது இல்லை.
ம் ம் ம்
திருத்தலங்களுக்கு மட்டும்தான் இந்த குழி பொருத்தம் அப்படிங்கிறது இருக்கு.
ம் ம்
நம்ம வந்து எல்லாத்தையும் சேர்த்து குழப்பிக்க வேண்டாம் அப்படின்ட்டு.
ம்
ஏன்னா அளவுகள் பார்த்து கட்டினா அப்படின்னா அந்த வீடு அப்படிங்கிறது வடிவான ஒரு வீடாக இருக்க முடியும்.
ம் ம்
எப்படி நம்ம மனிதர்கள் வந்து வடிவாக பார்க்க ரொம்ப வடிவாக அழகாக இருக்கீங்க அப்படின்னு நம்ம சொல்கிறோம் இல்லைங்களா, அது மாதிரி வீடும் வந்து பார்க்க வந்து சர்வ மங்களமும் பொருந்திய ஒரு வீடாக அமைப்பாக.
ம் நிச்சயமா.
ஒரு சில பேர் சொல்லுவாங்க, வீட்டுக்குள்ள அம்சமாக இருக்குதுங்க வீடு அப்படின்வாங்க.
ம் ம் ம்
நிறைய பேர் சொல்லி நம்ம கேட்டிருக்கோம், சூப்பராக இருக்குங்க வீடு, பார்க்கும்போதே அம்சமாக இருக்குது அப்படின்னு.
ம்
ஸோ அந்த அம்சம் அப்படிங்கிறது அமையணும் அப்படின்னா அளவுகள் சரியாக இருக்கும்.
நிச்சயமா.
கண்டிப்பாங்க சார். இப்போ இந்த அளவுகள் அப்படின்னு சொல்லும் பொழுது நீங்கள் இடையிடையே பேசும்பொழுது கூட குறிப்பிட்டிருந்தீங்க, மனைகளில் வந்து நிறைய மனைகள்லாம் இருக்குது, ஆண்மனை, பெண்மனை, அலிமனை இருக்குது, இந்த மாதிரி அடை மனைகள்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லி.
ம் ம் ம்
இப்போ ஒரு ஆணும் பெண்ணும் சேர்ந்தது தான் நம்ம ஒரு வீடு ஒரு குடும்பம் அப்படின்னு சொல்கிறோம் இல்லைங்களா? அப்போ ஆணுக்கான மனை அப்படிங்கிறது அப்போ வந்து அந்த வீட்டில் பெண் இருக்க முடியாதா? இல்லை பெண்ணுக்கான மனை அப்படின்னும் போது அந்த வீட்டில் ஆண் இருக்க முடியாதா? இப்போ ஒரு ஒரு குடும்பமாக நாம் வாழணும் அப்படின்னா நாம இப்போ ஆண் மனையை தேர்ந்தெடுக்கணுமா, பெண் மனையை தேர்ந்தெடுக்கணுமா, என்ன மனையை தேர்ந்தெடுக்கணும்?
ஒரு அற்புதமான கேள்விதான்.
சரி.
இப்போ என்னென்னா, ஆண்மனை அப்படின்னு சொல்லி எடுத்தோம்னா, அந்த அந்த வீட்டில் ஆண்மனை அப்படின்னா பெண் இருக்கக்கூடாதுங்கிற அவசியம் இல்லை.
ம்.
அங்கே வந்து ரெண்டு ப பசங்க இருப்பாங்க.
அதுதான் ஆண்மனை.
அது முழுக்க முழுக்க ஆண்மனை.
ஓகே.
அந்த இடத்துல எப்படி கொடுக்கணும்னா, ஆண் வந்து வேலைக்கு போயிட்டு வரமா இருப்பாங்க, பெண் வந்து ஹவுஸ் ஒய்ஃபாக வீட்டில் இருக்கக்கூடியவங்களா இருப்பாங்க, இல்லத்தரசியாக இருப்பாங்க.
ம். ஓகே. இல்லத்தரசியாக இருப்பாங்க. அருமை அருமை.
இதே பெண்மனை அப்படின்னா பெண் தொழிலதிபர்களை உருவாக்கும்.
ம். ம் ம் ம்.
பெண்கள் வேலைக்கு போய் குடும்பத்தை பார்ப்பாங்க.
ஓகே.
அப்போது இதே வந்து ஆண்மனையில் பெண் வேலைக்கு போக மாட்டாங்களா அப்படின்னா அங்கேயும் வேலைக்கு போவாங்க.
ம். ம்.
அந்த கட்டிட அமைப்பு வந்து மாறும்.
ஓ ஓ.
அது இரண்டு நபர்களுக்குமான, ஆணுக்கும் பெண்ணுக்குமானதாக வந்து அந்த கட்டமைப்பு வந்து கொடுக்கணும்.
ம். ஓ, மனை ஆண்மனையாக இருந்தால் கட்டிடத்தை வந்து ஆணும் பெண்ணும் இணைந்த மனையை ஆ மாற்ற முடியும்.
ஆமாம், ரெண்டுக்குமானதாக தான் நம்ம கொடுக்கணும்.
ஆ.
மா மா அப்படி தான் கொடுக்கணும்.
சரி சரி, புரியுது.
இப்போது நீங்கள் தலைவாசல் அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா ஆணுக்கானதை கொடுப்போம்.
ஓகே.
ஆளுமை அப்படிங்கிறது அக்னி மூலை வாயு மூலை பெண்ணுக்கானதை கொடுப்போம்.
சரி, புரியுது. சரி.
இப்போ தலைவாசல் கிழக்கு தலைவாசல் கொடுக்குறோம்.
ம்.
அதுலேயே ஒரு தெற்கு தலைவா தெற்கில் வந்து ஒரு யூட்டிலிட்டிக்காக கொடுக்குறேன்னா அங்கே பெண்ணும் ஆணும் ஆளுமையாக வந்துடுவாங்க.
ம். ம். அருமை. ஆ சரி, ஈக்குவல்.
இதே வந்து கிழக்கு தலைவாசல், இதே ஒரு மேற்கு தலைவாசல், தலைவாசலுக்கு நேர் ஆப்போசிட்டாக கொடுப்பாங்க. அங்கேயே வந்து ரெண்டு பேருமே ஈக்குவலாக வந்துடுவாங்க.
Super sir.
இப்போ நீங்கள் வந்து பிராமணர்கள் பழைய அக்ரஹாரம்லாம் போனீங்கன்னா ரெண்டு பக்கமுமே தலைவாசல் கொடுத்துருப்பாங்க.
இருக்கும். ஆமா, கரெக்ட்.
வடக்கு பார்த்த வீடாக இருந்துச்சுன்னா தெற்குலையும் இருக்கும், கிழக்கு பார்த்த வீடு இருந்தால் மேற்கும் இருக்கும். அப்போ அங்கே பார்த்தீங்கன்னா இருவருமே பலம் பொருந்தியவர்களாக இருப்பாங்க, ஈக்குவலாக இருப்பாங்க.
ம் ம். ஆமா.
நீங்கள் அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்குள்ள பெருசாக ஈகோவே இருக்காது.
ஆமா ஆமா. அது அது அவங்க கிட்ட இருந்து நம்ம கத்துக்க வேண்டிய ஒரு விஷயம்.
நிறையா அந்த அந்யோன்யம் இருந்துகிட்டே இருக்கும்.
ஆமா. ம். ஆமா ஆமா.
அப்போது எந்த சூழ்நிலையிலையுமே கணவனை விட்டு கொடுக்க மாட்டாங்க, மனைவியும் விட்டு கொடுக்க மாட்டாங்க.
ம். கரெக்ட்.
இதை நீங்கள் வந்து அனுபவத்தில் தான் தெரிஞ்சுக்க முடியும்.
எஸ்.
அப்போ நீங்கள் பொதுவாக எடுத்துகிட்டு ஆண் மனையில் பெண் இருக்கக்கூடாதான்னு எல்லாருக்குமே இந்த கேள்வி எழும்.
ம்.
இப்போ பெண் மனையில் ஆண் வாரிசு இருக்கக்கூடாதான்னு எழும்.
ஆமா. ஆமா.
அப்படிலாம் இல்லை.
ம்.
அப்போ நீங்கள் இதை ஆழமாக சிந்திச்சு பார்க்கணும்.
ம். ம்.
அப்போது இதில் எந்த இடத்துல எப்படி கொடுக்கணும்னு ஒரு கட்டடமைப்பு இருக்கலாம்.
இருக்கு.
இதுதான் ஒரு ஒரு அனுபவம் பெற்ற வாஸ்து நிபுணர்களை கொடுக்க முடியும். இன்றைக்கி இன்ஜினியர்கள் எல்லாமே எனக்கு வாஸ்து தெரியும்னு வர்றாங்க. அப்போ இவர்களுக்கு எப்படின்னு பார்த்தீங்கன்னா இதில் ஆண்மனை எப்படி, பெண்மனை எப்படி, ஆணுக்கு எந்த இடத்துல ஆளுமையை கொடுக்கணும், பெண்ணுக்கு எந்த இடத்துல ஆளுமையை கொடுக்கணும்னு சொல்லி எப்படி தெரியும்?
ம். ம். தெரியாது.
இதில் தான் எல்லாருமே குழம்புறாங்க.
குழப்பம். அதில் தான் அந்த
எல்லாருமே வாஸ்துனா வடகிழக்கில் என்ட்ரி, தென்கிழக்கில் கிச்சனு, வடமேற்கில் டாய்லெட் பாத்ரூமு, தென்மேற்கில் நைருதி மூலையில் ஒரு பெட்ரூம் கொடுத்தாதான் இது வந்து ஆளுமையான மனை அப்படின்னு நினைக்கிறாங்க. அப்படிலாம் கிடையாது.
அது வந்து அடிப்படை.
இது அடிப்படை, அதில் ஒன்றுமே கிடையாது.
ஆமாம், அவ்வளோதான். ஆமாம், ஆனால் அதை தாண்டி நுணுக்கங்கள் நிறைய இருக்கு.
இதை தாண்டி நிறைய நுணுக்கங்கள் இருக்குது.
கரெக்ட்.
நீங்கள் ஒரு வீடு வந்து கட்டுறாங்க அப்படின்னா அந்த வீடு கட்டமைக்கப்படும் பொழுது ஜன்னல்கள் என்ன சைஸில் கொடுக்கணும், தலைவாசல் அமைப்பு என்ன உயரத்தில் என்ன அகலத்தில் கொடுக்கணும்,
கரெக்ட். ம்.
அப்புறம் வீட்டுக்கு உள்ள நீங்கள் சமையல் அறையில் எந்தெந்த இடத்துல நம்ம செல்ஃப் கொடுக்கணும், நம்ம சமையல் கட்டில் அடுப்பு வைக்கக்கூடிய அந்த செல்ஃப் அப்படிங்கிறது எவ்வளோ உயரத்தில் கொடுக்கணும், லாஃப்ட் அப்படிங்கிறது எத்தனை அடி உயரத்தில் போடணும், ரூஃபிங் அப்படிங்கிறது எத்தனை அடி உயரத்தில் நம்ம வந்து ரூஃபிங் போடணும்,
ம். ம். கொடுக்கணும். ம். போடணும். ம். ம்.
அதே போல் உச்ச வாசல் எந்த இடத்துல கொடுக்கணும், நீச்ச வாசல் எந்த இடத்துல கொடுக்கணும், இப்படி நிறைய இருக்குது.
ரைட் ரைட். ம். ம்.
அதே மாதிரி எந்த இடத்துல நாலு இன்ச்சு செவர் கொடுக்கணும், எந்த இடத்துல ஒம்பது இன்ச்சு செவர் கொடுக்கணும், சுவருக்கும் கூட கணக்கு இருக்குது.
ம். ஓ ஓ ம்.
எல்லா இடத்துலையுமே நம்ம ஒம்பது இன்ச்சு செவர் கொடுக்க முடியாது.
ஆமாம், கரெக்டு.
அப்போ அது எந்த இடத்துல கொடுக்கணும் அப்படிங்கிறது தெரியணும்.
ம். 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 ம்.
சும்மா நம்ம வந்து கண்ணை மூடிக்கிட்டு எல்லாத்தையும் இந்த எந்த இடத்துலையும் பண்ண முடியாது.
ஆமாம்.
இப்போ பில்லர்கள் அமைப்பு கொடுத்தா எத்தனை கொடுக்கணும்?
ம்.
ஏன்னா பில்லர்கள் தான் அதி முக்கியம் வாய்ந்தது அந்த வீட்டுக்கு.
ம். ம்.
ஏன்னா நம்ம வீடு ஆரம்பிக்கிறப்பவே கால் போடுறதுன்னு சொல்லுவோம். இந்த கால்கள் அப்படின்னாலே பில்லர்கள் தான்.
ம். ம்.
அப்போ அந்த பில்லர்கள் அமைப்பு நம்ம எந்த இடத்துல கொடுக்கணும், எப்படி கொடுக்கணும்னு சொல்லி தெரியணும்.
ம். Okay okay.
சும்மா நம்ம குத்து மதிப்பாக பில்லர் கொடுத்து குத்து மதிப்பாலாம் கட்ட முடியாது வீட்டுக்கு.
ம். ம்.
நீங்கள் கமர்ஷியல் பில்டிங்காக இருக்குது, நம்ம ஒரு ஷாப்பிங் காம்ப்ளெக்ஸ் கட்டுறீங்க, ஒரு மண்டபம் கட்டுறீங்க, ஒரு அப்பார்ட்மெண்ட்ஸ் கட்டுறீங்க அப்படின்னா நீங்கள் குத்து மதிப்பாக கொடுத்து விட்டுறலாம்.
ம்.
அதுக்கு ஒன்றுமே நம்ம பார்க்க வேண்டியதில்லை,
தொழில்ல பெருசா அது ஒண்ணும் பாதிப்பு ஏற்படுத்தாது.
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 ஏன்னா அது பல மக்கள் வந்து போகக்கூடியது.
கரெக்ட்.
அந்த இடத்துல வந்து கமர்ஷியலான ஒரு இடம் கொடுக்குறேன்னா நல்லவனும் வருவான், கெட்டவனும் வருவான், பாதிக்கப்பட்டவனும் வருவான்.
ம்.
அப்போ அந்த இடத்துல நீங்கள் எப்படி கொடுத்தீங்கன்னாலும் பேலன்ஸ் பண்ணும்.
ஆமா.
பட் நம்ம தனியாக குடியிருக்கக்கூடிய வீடுகளாக இருந்துச்சுன்னா அந்த பில்லர்கள் அமைப்பு கூட நம்ம ரூஃபிங்க்கு கொடுக்குற அந்த நம்ம லிண்டன் மடத்தில் கொடுக்கக்கூடிய பில்லர்கள் அமைப்பு எப்படி கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கணும்.
ஓகேங்க சார். ம் ம் ம்.
இப்போ நிறைய இடத்துல பார்த்தீங்கன்னு பார்த்தீங்கன்னா ரூஃப் போடுவாங்க. ரூஃப் போடுறப்ப கீழே வந்து பீம் கொடுப்பாங்க.
ம். ம். ஆமா.
அந்த பீம் கூட நம்ம வந்து பார்க்கணும்.
ஓ!
இப்போ வடகிழக்கு முனையில் ஒருத்தர் பீம் கொடுத்தாங்க அப்படின்னா வடகிழக்கில் வடக்குலேருந்து தெற்கு நோக்கி கொடுத்துருக்காங்களா இல்லை கிழக்குலேருந்து மேற்கு நோக்கி ஒரு பீம் வருதான்னு பார்க்கணும்.
ம்ஹ்ம். ம். ஓ! ஓ! அதுவும் பார்க்கணும்.
ஆமாம், அந்த பீமும் கூட பாரமான அமைப்பாக கொடுக்கும் இருக்கும்.
ம்.
அந்த பீம் கூட நம்மளுடைய வெற்றியை தடுக்கும்.
ம், ம். ம்.
ஒரு கோடு போட்டால், நீங்கள் ஒரு ராமன் ஒரு கோடு போட்டார், அந்த கோடை தாண்டி தான் சீதை போனாங்க. அதனால தான் வனவாசம் போனாங்க, இலங்கைக்கு கடத்தப்பட்டாங்க.
ஆமா.
அந்த கோடை தாண்டலைன்னா அவங்க வந்து கடத்தப்பட்டிருக்க மாட்டாங்கல்ல, ராமாயணமே இருந்திருக்காது.
ராமாயணமே வந்திருக்காது.
இப்போ அந்த கோடுகள் அப்படிங்கிறது எல்லைகள்.
ம்.
அந்த எல்லை கோடுகள் அப்படிங்கிறது உங்களுடைய வெற்றி தோல்விகளை, உங்களுடைய வாழ்க்கையே தீர்மானிக்கிறது வந்து அந்த பீம் அமைப்பு அமைப்புகள் தீர்மானிக்கும்.
கரெக்ட். அருமை.
உங்களுடைய வீட்டுடைய எல்லைகள் அப்படிங்கிறது உங்களுடைய வாழ்க்கையை தீர்மானிக்கும்.
ம். ம், ம், ம்.
நீங்கள் ஒரு பக்கத்தை வந்து ஒரு வீடு ஒரு இடம் இருக்குது, ஒரு இடத்துல நீங்கள் வந்து சுற்றியில் ஒரு காம்பவுண்டே போடல. நிறைய இடங்களில் பார்த்தீங்கன்னா பக்கத்து வீட்டுக்காரர் ஒரு ரெண்டு அடி சேர்த்து கட்டிக்குவார்.
ஆமா.
அது ஒரு பிரச்சனை கடைசி வரைக்கும் ஓடும்.
<laughs> ஆமா.
பல வருடங்களாக ஓடி அந்த வீட்டை விற்று செலவு பண்ணவங்களா இருக்கிறாங்க கோர்ட்டு கேஸுக்கு, கடைசி வரைக்கும் முடியாதவங்க இருக்கிறாங்க.
ஆமா. ஆமா. கரெக்ட்.
அப்போ எல்லைகள் அப்படிங்கிறத நம்ம எப்படி தீர்மானிக்கணும் அப்படிங்கிறது வாஸ்துல தெரியணும்.
ம், ம். இருக்கு. ம், ம்.
இப்போ எல்லாமே பொத்தாம் பொதுவான வாஸ்து ஆயிடுச்சு இல்லையா? அதனால தான் இது புரிதல் இல்லாத போகுது, இந்த வாஸ்து மேலே நம்பிக்கை இல்லாத போகுது.
கரெக்ட். ம், ம், ம்.
அப்போ ஒவ்வொன்றும் பார்க்கணும், மாறுபடுது.
அதனால தான் அந்த கருத்துகள் வந்து மாறுது. அதாவது ஒரு கரெக்ட். நம்ம
இன்றைய இளைஞர்கள்லாம் பார்த்தீங்கன்னா இந்த கமெண்ட்லாம் போடுறதெல்லாம் பார்த்தீங்கன்னா அவங்களுக்குலாம் புரிதல் இந்த வாஸ்துல இல்லை.
ஆமா, ஆமா, ஆமா. இல்ல.
யாரெல்லாம் வந்து ஒரு கமெண்ட் ஒரு தவறான கமெண்ட் போடுறாங்கன்னா அவங்க வீடு தப்பாக இருக்கும், அப்போ தான் இதை போடுவாங்க.
ம். ஆமா. அந்த இயலாமைய கோவமா வெளிப்படுத்துவாங்க.
இயலாமை வந்து கோபமாக வெளிப்படும்.
கோவமா வெளிப்படுத்துவாங்க.
அந்த வேறுபாடுகள் வந்து நமக்கு வர்றப்ப தான் நம்முடைய வளர்ச்சிகள் அப்படிங்கிறது பிரம்மாண்டமாக இருக்கும்.
கண்டிப்பா. ஆமா.
நீங்கள் தவறான கமெண்ட்ஸ் எல்லாம் யார் யாரெல்லாம் போ போட்டிருக்காங்களோ அந்த கமெண்ட் போடுறவங்கள பார்த்தீங்கன்னா இவங்க அப்படியே தான் உட்காந்துட்டு அங்கே கமெண்ட் போட்டுக்கிட்டே இருப்பாங்க.
ம், ம்.
பட் அந்த பேசக்கூடியவங்களை பார்த்தீங்கன்னா பிரம்மாண்டமான வளர்ச்சியை நோக்கி போயிட்டே இருப்பாங்க.
கண்டிப்பா, கண்டிப்பா. நிஜம்.
இதை இதை வந்து நம்ம அதை நீங்கள் அந்த ஆளுமை அப்படிங்கிறத வந்து அந்த இதுலேயே பார்த்துக்கலாம். அந்த கமெண்ட்லேயே நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டோம்னா ஈஸியாக தெரிஞ்சுக்கலாம்.
ம், ம். ம். ஆமா, ஆமா, ஆமா.
அதை வந்து அனுபவ ரீதியாக நீங்கள் ஈஸியாக பார்த்துடலாம் இல்லைங்க.
ஆமா.
அது மாதிரி தான் ஒவ்வொரு இடங்களுக்கும் எல்லையை தீர்மானிக்கணும்.
ம்.
ஒவ்வொரு வீடுகளுக்குமான எல்லைகள் எந்த அளவுக்கு கட்டப்படணும்னு தீர்மானிக்கணும்.
சரி, சரி, சரி.
ஒவ்வொரு பீம்களுக்கான அளவுகள் அப்படிங்கிறத தீர்மானிக்கணும். தலைவாசல்கள் எப்படி கொடுக்கணுங்கிறத நம்ம முறைப்படுத்தி கொடுக்கணும்.
ம்,
அதில் உச்ச வாசல், நீச்ச வாசல்னு சொல்லி நிறைய இருக்குது.
இருக்கு.
அதெல்லாம் பார்த்து கொடுத்தா மட்டும்தான் நம்ம நூறு சதவீதமான பலன் எடுக்க முடியும்.
அருமை, அருமை. எப்படி ஒரு குடும்பம் அப்படின்னு சொல்லும்போது ஒரு தாய் தகப்பன், ஒரு கணவன் மனைவி, அப்படி இரண்டு பேர் இணைந்து ஒரு இல்லறம் நல்லறமா மாறுதோ அது மாதிரி மனையும் கட்டிடமும் அப்படி வச்சுக்கலாம்.
ம். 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 ம்.
அம்மா அப்பா மாதிரி ஒரு சிறந்த மனை அப்படி நம்ம ஒரு மனையை நமக்கு வந்து இறைவன் அவர் அமைச்சு தராரு.
ஆமாம். நிச்சயமா, நிச்சயமா. ம்.
ஒரு மனையை நம்ம வாங்குறதும் வாங்காம போறதும் உண்மையிலேயே வந்து இந்த பிரபஞ்சம் நமக்கு தர கிஃப்ட் தான். இந்த மனை நமக்கு அமையணும்.
நிச்சயமா, நிச்சயமா, நிச்சயமா.
அப்போ இறைவன் அமைச்சு தர அந்த ஆண் அப்படிங்கிற தகப்பனோ அல்லது கணவனோ, அப்போ அந்த கட்டிடம் அப்படிங்கிறது மனைவி.
ம். ம்.
அந்த சிறந்த மனையை சிறந்த கட்டிடம் அமைக்கணும் அப்படின்னா ஒரு சிறந்த வாஸ்து நிபுணரை முதல்ல கண்டுபிடிக்கணும்.
ஆமாம். நிச்சயமா. நிச்சயமா, நிச்சயமா.
அதுக்காக செலவிடலாம், எதைய நேரத்தையும் சரி நம்மளுடைய பொருளாதாரத்தையும் சரி அப்படிங்கிறத நாம இன்னைக்கு பதிவுல ரொம்ப அழகாவே கொடுத்துருக்கோம் சார்.
நிச்சயமா. ம். ம்.
கண்டிப்பா இப்போ ஆண்மனை பெண்மனை அப்படின்லாம் சொன்னோம்.
ம். ம்.
இந்த மனைகளை வந்து வாஸ்து நிபுணர்கள் வந்து வாங்குறத அட்வைஸாக கொடுக்கறதே கிடையாது.
ம்.
இதை தவிர்த்துடுங்க அப்படின்னு சொல்கிறேன்.
ம். ம்.
இந்த மனை தயவு செய்து வாங்காதீங்க.
ம்.
இப்போ இந்த ஒரு மனைகள் இருக்கும்போது நாலு நல்ல மனைகளும் இருக்கும், ஒரு தவறான மனையும் இருக்கக்கூடும்.
ம்.
அதை நம்ம வாங்காதீங்கன்னு சொல்லும்போது அந்த மனையினுடைய விற்பனையாளருக்கு அது ஒரு பாதிப்பாகவே இருந்தாலுமே கூட நாம பொதுநலமாக பார்க்க வேண்டியிருக்கிறது.
ம்.
அது வாங்கி ஒரு குடும்பம் கஷ்டப்பட்டுறக்கூடாது இல்லையா?
ம். ம்.
ஸோ அப்போ இந்த மாதிரியான மனைகளை வாங்காதீங்க அப்படின்னு என்ன மனையை சொல்லுங்க.
இல்லை, வாஸ்துவில் எந்த மனையுமே தவிர்க்க வேண்டிய மனை இல்லவே இல்லை.
நல்ல விஷயம். சரிங்க சார், நல்ல மனை தான்.
எல்லா மனைகளுமே நல்ல மனைகள் தான்.
ம்
நீங்கள் தெற்கு பார்த்த மனை வேணாலும் வாங்கலாம், மேற்கு பார்த்த மனை வேணாலும் வாங்கலாம், கிழக்கு பார்த்தது, வடக்கு பார்த்த மனை, எல்லா மனைகளுமே சிறப்பான மனை தான்.
சரிங்க சார்.
ஆனால் எங்கிட்ட கேட்டிங்கன்னா இருக்கிறதுலையே the best அப்படின்னா தெற்கு பார்த்த மனை அப்படிங்கிறத நம்ம சொல்லுவோம்.
ம் பெஸ்ட்டு.
அந்த தெற்கு பார்த்த மனைகளில் சரியான கட்டட அமைப்பு தான் கட்டுறதில்லை, அதனால தான் பாதிக்கப்படுது. இன்றைக்கி கோயம்புத்தூர் போனீங்கன்னா மிகப்பெரிய ஹாஸ்பிட்டல் கேஎம்சிஹெச் தெற்கு பார்த்துருக்கு.
ஓகே. ம்
எல்எம்டபிள்யூ மில் இருக்குது இல்லைங்களா, லக்ஷ்மி மில்ஸோட ஓனர் வீடு தெற்கு பார்த்த வீடு தான்.
ம்
அங்கே இருக்கக்கூடிய ஏபிடி ஐயா மகாலிங்கம் அவருடைய வீடு, வாழ்ந்த வீடு பொள்ளாச்சியில் இருக்கக்கூடியது, அதுவும் தெற்கு திசை பார்த்த சைட்டு தான்.
ம் ம் ம்
மனைகள் இடம் அப்படிங்கிறதும் தெற்கு பார்த்த வீடு. இந்த மாதிரி நிறையா வீடுகள் வந்து தெற்கு பார்த்த வீடுகள் அப்படிங்கிறது மிகப்பெரிய கோடீஸ்வரர்களை உருவாக்கிய வீடு.
உருவாக்கிறது. ம்
அப்போ நீங்கள் போய் இடம் விற்கிறவங்கள்ட்ட கேட்டிங்கன்னா வடக்கும் கிழக்கும் தான் சூப்பராக இருக்கும்பாங்க.
ஆமாம், தெற்கு நிறைய பேர் வா அவாய்ட் பண்ணிடுறாங்க சார்.
அப்போ இன்னைக்கு கோடீஸ்வரர்கள் இருக்கிற வீடு எல்லாமே தெற்க வீடு. ஆமாம், தெற்கும் வீடு தான் மிகப்பெரிய கோடீஸ்வரர்கள் வீடு.
ஆமாம். ம் ஓ, பொருளாதாரத்தின் உச்சத்துக்கு போயிடுறாங்க.
உச்சபட்ச பொருளாதாரத்தை கொடுக்கறது, நிறைய சொத்துக்களை கொடுக்கறது எல்லாமே தெற்கு பார்த்த வீடுகள் தான்.
சூப்பர். சரி.
அதில் கட்டட அமைப்புக்கு தான் தப்பாக கட்டிடுறாங்க.
ஓ.
அப்போ என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த தெற்கு பார்த்த மனையெல்லாம் வீடு கட்டுறப்ப ஒரு தலைமுறைக்கு ஜெயிச்சிட்றாங்க.
ம்
இந்த இரண்டாம் தலைமுறை மூன்றாம் தலைமுறை வர்றப்ப எவ்வளோ பெரிய கோடீஸ்வரனாக இருந்தாலும் ஒவ்வொன்றா விற்றுக்கிட்டு வர ஆரம்பிச்சிடுறாங்க.
ஓ.
இவங்க கையை விட்டு சொத்துக்கள் போகுது.
ஓகே.
இதற்கு காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, தலைமுறைகள் மாறும்பொழுது இந்த வீடு வந்து மாற்றுறதே இல்லை.
ம் ம் ம்
இப்போ கோயில்களுக்கு பன்னெண்டு ஆண்டுகளுக்கு ஒருக்கா வந்து கும்பாபிஷேகம் பண்ணுறோம், புனரமைச்சு பண்ணுறோம் பண்ணுறோம் வீடுகளுக்கு யாராவது நினைக்கிறாங்களா?
ஆமாம், புனரமைச்சு ஒரு கும்பாபிஷேகம் பண்ணிடுறாங்க. ஆமாம் ஆமாம். இல்லை.
அப்போ வீடுகளும் உயிரோட்டமான வீடுகள் அப்படிங்கிறோம்.
ம் ம் ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அதற்கு நம்ம முறையாக பராமரிக்கணும்ல. அப்போ அதை பராமரித்து சரியான முறையில் கையாண்டாங்கன்னா வீடுகளும் உயிருள்ள வீடுகளாக, உயிரோட்டமான வீடுகளாக இருந்துகிட்டே இருக்கும்.
கரெக்ட்.
இப்போ இதில் நிறையா இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா, கோயிலையும் வாஸ்துவையும் பஞ்சபூதங்களையும் வந்து கனெக்ட் பண்ணுறாங்க.
ம் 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 ம்.
பஞ்சபூதங்கள் அப்படிங்கிறது பூத அமைப்புகள், பூதகணங்கள் தான் இந்த பஞ்சபூதங்கள்னு சொல்கிறோம்.
ஆமாம், நம் காற்று, ஆகாயம்.
நீர், நிலம், நெருப்பு, காற்று, ஆகாயம் வந்து பஞ்சபூதங்கள். கோயில்கள் அப்படிங்கிறது கோள்களை அடிப்படையாக கொண்டு நிறுவப்பட்டது.
ம் ம்.
இந்த பஞ்சபூதம் அப்படிங்கிறது பொதுவாகவே இந்த பூதத்தின் மேலே நாற்பத்தி ஆறு தேவர்கள் ஆட்சி செய்கிறாங்க
ஓ, சரிங்க சார். ஓகே ஓகே, சரி.
அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அப்போது இதன் மேலே தான் ஆட்சி செய்கிறாங்க அப்படின்னா இதை கட்டங்களாக பிரிக்கிறது.
ம் ம்.
நாற்பத்தி ரெண்டு கட்டங்களாக பிரிங்க, நாற்பத்தி ஆறு கட்டங்களாக பிரிங்கன்னு நம்ம சொல்கிறோம் இல்லைங்களா?
Okay okay.
அப்போ இந்த மனையை வந்து எப்படி பிரிக்கணும், அதை பிரித்தா என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறது இந்த வாஸ்துல தெரியணும்.
ம். கிடைக்கும். ம் ம் ம்.
அப்போ தான் நம்ம பலன் எடுக்க முடியும்.
எடுக்க முடியும். கரெக்ட்.
இப்போது வீடு தான் பாதுகாப்பானதுங்கிறோம். நீங்கள் எந்த நாடு எந்த ஊர் போய் வாங்க, என் வீட்டுக்கு போனால் நிம்மதியாக இருக்கும்பா அப்படிங்கிறோம் அப்படிங்கிறோம்.
கண்டிப்பாக.
நீங்கள் இதே போல் தான் கோயில்களும். இப்போ கோயில்களுக்கு பாதுகாப்பு போனீங்கன்னா பூதகணங்கள் தான் ரெண்டு நிற்கும்
ம். ஆமாம் ஆமாம்.
முன்னாடி.
முன்னாடி.
அதே போல் தான் வீடுங்கிறது பஞ்சபூதம்.
ம்
நீர் பூதம், நிலம் பூதம், ஆகாய பூதம், நெருப்பு பூதம்,
ம். காற்று.
இப்போ மண் ஒரு பூதம்.
ரைட்.
இதை எப்படி கையாளணும்னு தெரியணும்ல.
ஆமாம்.
பூதத்தை கையாளக்கூடிய அந்த திறமை இருந்தால் தானே நம்ம வந்து இதில் ஜெயிக்க முடியும்.
ம் ம் ம்.
இதில் எந்த பூதம் வலிமை அடைஞ்சாலும் நமக்கு பாதிப்பு ஏற்படும்.
கரெக்டு.
இப்போ அக்னி மூளை நீண்டானா அக்னி பூ மூளை நீன்றுச்சுன்னா அக்னி பூதம் வலுப்பெறும்.
ம்.
அப்போ அக்னிக்கான பாதிப்புகளை அக்னி பூதம் கொடுக்கும்.
கொடுக்கும். ஓகே, சரி. ம் ம்.
ஆமாம். இப்போ காற்று பூதம் அப்படிங்கிறது வாயு மூளை. வாயு மூலையில் ஒரு கட்டத்தை வடமேற்கு வடக்கு நீண்டிட்டீங்க அப்படின்னீங்கன்னா அங்கே ஆண்களுக்கான பாதிப்பை கொடுத்துரும்.
கொடுத்துரும். ம். புரியுது புரியுது. ம்
அப்போது இந்த பஞ்சபூதங்களை எப்படி ஆளுமை செஞ்சு அதை வந்து எப்படி கட்டிடமாக வடிவமைக்க தெரியணும். அப்போ தான் உங்களுக்கு முழுமையான இந்த வாஸ்து நிபுணர் வாஸ்துவில் முழுமையாக ஜெயிக்க முடியும்.
ம். கண்டிப்பாக. நிஜம்.
அதற்கான பயிற்சிகளை நம்ம தொடர்ந்து கொடுத்துக்கிட்டே தான் இருக்கிறோம்.
நல்ல விஷயம் சார். ம்
அதற்கான வாஸ்து வகுப்புகளும் நம்ம நடத்திட்டு தான் இருக்கிறோம்.
ம்.
பட்டு இன்றைய இளைஞர்கள் எல்லாருமே இந்த வாஸ்து பற்றி தெரிஞ்சுக்கிட்டாங்கன்னா வரும் காலகட்டங்கள்லாம் பிரம்மாண்டமாக இருக்கும்.
ம் ம். கண்டிப்பாங்க சார்.